விவோவில் ஒரு புது மாடல் ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க, லென்ஸு வச்ச கேம மொபைல்னு சொல்லிட்டு. ஸோ கேமரா எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டிஎஸ்எல்ஆரில் ஃபோட்டோ எடுத்தால் எப்படி இருக்குமோ அதேமாரி இருக்கும். ஸோ அது லென்ஸோடு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு பூர்விகால இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? பாய்.
டேய், சவுத்து டூவா சவுத்து ஒன்னாடா? சவுத்து டூவா?
பாருங்க, மொபைல்லே ஜூமிங் பண்ணிட்டு இருக்காங்க. மொபைல்லே ஜூமிங் பாருங்க, எவ்வளோ கான ஜூமிங் போகுதுன்னு. யாரை ப்ரோ ஜூமிங் பண்ணிட்டு இருக்க நீ? அங்கே பாருங்க, எங்கே உட்காந்துருக்காங்க மொபைலு. இங்கேருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவங்க அங்கே உட்காந்துருக்காங்க. எவ்வளோ ஜூமிங் போகுது பாருங்க. கேமராலே லென்ஸு
சவுத்து ஒன்னா சவுத்து டூங்களா?
ஜூமிங் போடு போடு. எங்க இருந்து ப்ரோ தெரியுது? அங்கே இருக்கிறவங்களா? எங்க இருக்கிறாங்க?
ஒரு வாட்ச்மேன் நிற்கிறாங்க.
அடே அப்பா, அடுத்த எங்க வீட்டுக்குள்ளலாம் அசால்ட்டா போகும் போல கேமரா ஜூமிங் லென்ஸ் வச்சு இப்போ பயங்கரமா இருக்குங்க.